இன்று இருபத்தோராம் திகதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், உங்களின் பாலிய நண்பர்களை சந்திப்பீர்கள். தாய்வழி உறவினர்களால் வீண் டென்ஷன் வந்து செல்லும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வியாபாரத்தில் சலுகைகள் மூலம் லாபமடைவீர்கள். உழைப்பால் உயரும் நாள். ரிஷபம், குடும்பத்தாரின் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அரசால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். சிறப்பான நாள். மிதுனம், கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் உடனே முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். புதிய பாதை தெரியும் நாள். கடகம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் மற்றவர்களை நம்ப வேண்டாம். நெருங்கியவரிடம் உங்களின் மனக்குறைகளை சொல்லி ஆதங்கப்படுவீர்கள். மற்றவர்களுக்காக பேச போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு வரும். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். சிம்மம், கணவன் மனைவிக்குள் வீண் வாக்குவாதம் வந்து போகும். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். யாருக்காகவும் ஜாமீன் கேரண்டர் கையெழுத்திட வேண்டாம். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கன்னி, திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரம் செழிக்கும். புகழ் கௌரவம் கூடும் நாள். துலாம், உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். நெருங்கியவர்களை சந்தித்து எதிர்காலம் குறித்து ஆலோசிப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். விருச்சிகம், குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். மகிழ்ச்சியான நாள்.
தனுசு, சந்திராஷ்டமம் தொடர்வதால் நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதங்கள் ஏற்படும். விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் ஏற்படும். பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டிய நாள். மகரம், பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியில் உங்களுக்கு நல்ல செய்தி உண்டு. தாயார் ஆதரித்து பேசுவார். பயணங்களால் உங்களுக்கு புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் உங்களின் பழைய பாக்கிகள் வசூலாகும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கும்பம், எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அமோகமான நாள். மீனம், புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். கனவு நனவாகும் நாள்.